நம்ம வாழ்க்கையில எதிர்கொள்ளும் தடைகளை எப்படி மீண்டு வர்றதுன்னு நினைக்கிறீங்களா? இந்த ஒரு அழகான கதையை கேளுங்க. வணக்கம் and welcome to the Story Pot YouTube channel. உங்களின் வாழ்வில் ஒரு சிறு மாற்றத்தை உருவாக்க எனது ஒரு சிறிய முயற்சி. அமுதா என்று ஒரு குயவ பெண் இருக்கிறாள். குயவர்னா யாருங்க? களிமண்ணை மண் பாத்திரங்களாகவும் மண் பானைகளாகவும் மாத்துறவங்க இல்லையா? ஒரு சின்ன குடிசை ஆற்றின் கரையில இருக்கு. அங்கதான் அமுதா வாழ்ந்துட்டு வரா. அவளோட கைகள் எப்போதுமே சுறுசுறுப்பாகவும் நேர்த்தியாகவும் களிமண்ணை உருமாற்றும் வித்தை அறிந்ததாகவும் இருந்தது. ஆனா கடந்த சில வாரங்களா அவளோட கைகள் இறுக்கமடைந்து தயக்கத்துடன் இருந்தன. ஒவ்வொரு நாள் காலையிலையும் அவ தன்னோட குயவர் சக்கரத்தின் முன் அமர்வாள். எதுக்காக? ஒரு புதிய பானை பண்ணலாம், ஒரு புதிய பாத்திரம் பண்ணுவதற்காக அமர்வாள். புதிய குடமாக மாற காத்திருக்கும் அந்த களிமண் அவளோட திறமையை பார்த்து ஏளனம் செய்வது போல இருந்தது அவளுக்கு. ஒரு காலத்துல புதிய படைப்புகளின் மண் வாசனையுடன் துடிப்பாக இருந்த அவளோட கலைக்கூடம் இப்போ ஒரு சூன்யமான இடமாக, ஒரு கல்லறை போல அவளுக்கு காட்சி அளிச்சது. அமுதாவோட இந்த நிலைக்கு காரணம் என்ன தெரியுமா? ஒரு மாதத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு பெரும் துயரம்தான். ஒரு கண்காட்சியில அமுதா தன்னோட கலைத்திறமையின் உச்சமாக ஒரு அழகான பானையை செய்து காட்சிக்கு வச்சிருக்கா. அதுதான் அவளோட கனவு. அவளோட முழு உழைப்பையும் அதுல போட்டிருக்கா. அவளோட பெருமையும் அதுதான் நினைக்கிறான். ஆனா நீதிபதிகள் வந்து பார்க்க சில நிமிடங்களுக்கு முன்னாடி திறந்தவெளி சந்தையில திடீர்னு ஒரு பலத்த காற்று அடிக்குது. அந்த பரிசு பெற்ற பானையை தூக்கி எரிஞ்சிருது அந்த காற்று. அது ஆயிரக்கணக்கான துண்டுகளாக உடைந்து சிதறியது. அந்த நொடி அமுதாவின் மனமும் அதனுடன் சேர்ந்து நொறுங்கியது. அந்த அவமானம், அந்த இழப்பு அவளோட இதயத்துல ஒரு பெரும்பாரமா அமைஞ்சிருச்சு. அன்னையில இருந்து அமுதாவால ஒரு பானைய கூட சரியா செய்ய முடியல. அவ தொட்ட ஒவ்வொரு களிமண் கட்டியும் அந்த உடைஞ்ச பானையவே அவளுக்கு நினைவுபடுத்துச்சு. ஒவ்வொரு வளைவும் அவளோட தோல்விய, அவளோட துயரத்தை நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கு. அமுதாவோட இந்த மனச்சோர்வை அவளோட பாட்டி கவனிக்கிறாங்க. அவங்க ரொம்ப வயதான ஒரு ஞானமுள்ள மூதாட்டி. ஒரு அழகான ஞாயிற்றுக்கிழமை மாலை அமுதா தன்னோட முடிக்கப்படாத களிமண்ணை பார்த்து கொண்டிருந்த போது பாட்டி அவளை தேடி போறாங்க. தன்னோட மெல்லிய குரல்ல அமுதாவை கூப்பிடுறாங்க. அவகிட்ட ஏன் நீ இன்னும் உடைந்த பானையே நினைச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு திரும்பவும் அமுதா, அதுதான் உடைந்து போயிடுச்சே இல்லையா அப்படின்னு ரொம்ப வருத்தமா சொல்றா. உண்மைதான், உடைந்தது பானை மட்டும்தான். ஆனா நீயோ அதனோட நிழலை எப்போதுமே உன் மனதுக்குள்ள சுமந்துட்டு இருக்க. அந்த தருணத்தை, அந்த தோல்வியின் எடைய உன்னோட கைகள்ல கட்டப்பட்ட ஒரு பாரம் போல சுமந்துக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்றாங்க. அப்புறமா பாட்டி தன்னோட அலமாரியிலிருந்து ஒரு சிறிய கல்லை எடுத்துட்டு வர்றாங்க. அதை அமுதாவோட கையில கொடுக்குறாங்க. இந்த கல்லை உன்னோட நேத்துனும் உடைந்து போன பானைனும் கற்பனை பண்ணிப்பார். நீ இதை இறுக்கமா பிடித்து கொண்டிருந்தா புதுசா எப்படி உன்னை அடைய முடியும்? உன்னோட கைகள் எப்படி சுதந்திரமா இருக்க முடியும்? எதிர்காலத்தை உருவாக்க உன்னோட கைகள் எப்படி தயாராகும்னு கேட்குறாங்க. அமுதா தன்னோட பாட்டியையும் பின்னர் காய்ந்த களிமண்ணால் இருக்கப்பட்ட தன்னுடைய கைகளையும் பார்த்தா. அவளோட கைகள் இறுக்கமாக பிணைக்கப்பட்டிருந்தன. நீ புதிய களிமண்ணை பழையதின் துண்டுகளை இன்னும் இறுக்கி பிடிச்சு கொண்டிருக்க கைகளால் உருவாக்க பார்க்கற. ஒவ்வொரு முறையும் நீ ஏதாவது உருவாக்க முயற்சிக்கும் போது அந்த கண்ணுக்கு தெரியாத பாரம் உன்னை மீண்டும் மீண்டும் பின்னிழுக்கிறது. இழந்ததையும் தவறானதையும் நினைவுபடுத்துகிறது. அது உன்னை முன்னேற விடாமல் தடுக்கிறதுன்னு பாட்டி சொல்றாங்க. அவர் மெதுவா அமுதாவின் இறுக்கமான விரல்களை திறக்கிறாங்க. அமுதா, ஆற்றைப்பார். ஒருபோதும் நேற்றைய நீரை சுமந்து செல்வதில்லை. அது ஒவ்வொரு கணமும் புதிதாகவும் புத்துணர்ச்சியுடனும் பாய்கிறது. அதன் சக்தி கடந்த நீரோட்டங்களை பிடித்து கொள்வதில்லை. மாறாக அதன் நிலையான முன்னோக்கிய இயக்கத்தில் உள்ளது. அது கடந்த காலத்தை பற்றி கவலைப்படுவதே இல்லை அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. அமுதா தன்னோட வெற்று உள்ளங்கைகளை பார்க்கிறா. பின்னர் சூரிய ஒளியில் ஜொலிக்கும் ஆற்றை பார்க்கிறாள். நீர் எப்படி ஒருபோதும் தயங்குவதில்லை, ஒரு விழுந்த இலையையோ அல்லது கரைந்த கல்லை கண்டு ஒருபோதும் வருந்துவதில்லை என்று அவள் நினைத்தாள். அது வெறுமனே பாய்ந்து கொண்டிருக்கிறது. அதன் பயணம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. மெதுவா தயக்கத்தோடு ஒரு புதிய களிமண் கட்டையை எடுக்கிறா. இந்த முறை அவள் உடைந்த பானையை பார்க்கவில்லை. அவள் தன் கையில் இருந்த அந்த ஆற்றலையும் மென்மையான வளைந்து கொடுக்கக்கூடிய மண்ணையும் மட்டுமே பார்த்தாள். அது அவளது தொடுதலுக்காக காத்திருந்தது. அவளோட பாட்டி அவளை பார்த்து ரொம்ப அமைதியா சிரிக்கிறாங்க. அமுதாவோட கைகள் நகரத் தொடங்கின. முதலில் சற்றே தயக்கத்துடன், பின்னர் வளர்ந்து வரும் நம்பிக்கையுடன். பல வாரங்களா அவள் அழுத்தி கொண்டிருந்த கண்ணுக்கு தெரியாத பாரம் இறுதியா அதன் பிடியை தளர்த்தியது. களிமண் சுழலத் தொடங்கியது. உயர்ந்து வடிவம் பெற்றது. இனிமேல் இல்லாத நேற்றைய நிழலால் அது பாதிக்கப்படவில்லை. புதிய படைப்பு பிறக்கத் தொடங்கியது. இந்த கதையிலேருந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது, நேற்றைய தோல்விகளோ வருத்தங்களோ அல்லது இழப்புகளோ நம்மளை ஒருபோதும் பாரமாக அழுத்த விடக்கூடாது. கடந்த காலத்தை விடுவித்து நிகழ்காலத்திற்கு இடமளித்து உங்களோட எதிர்காலத்தை நீங்களே வடிவமைத்துக் கொள்ளுங்கள். ஆறு எப்படி முன்னோக்கி பாய்கிறதோ அதே போல நாமும் வாழ்க்கையில் முன்னோக்கி பயணிக்க வேண்டும். இந்த கதை பிடிச்சிருந்தா அதை ஸ்டோரி பாட் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை கொடுங்க. மீண்டும் அடுத்த கதையில சந்திக்கிறேன்.